ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் ஜனவரி மாதத்திற்குண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு டிசம்பர் ஜனவரின்னு தானே சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும். டிசம்பர் 28லேருந்து பிப்ரவரி 5ஆம் தேதி வரை உண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். எதுக்கு சார் செவ்வாய் பயிற்சி, எதுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் பயிற்சி சொல்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பலருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும், லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், போலீஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாயுடைய பயிற்சியை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் அனைத்து விதமான சிக்கல்களும் ஏற்படுகின்ற நாட்களாக இருந்தது எல்லா மக்களுக்கும். இது வந்து இந்த ராசிக்கு நல்லா இருக்குது, இந்த ராசிக்கு நல்லா இல்லைன்ட்டு பொதுவாக சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து விருச்சிக ராசியில் ஆட்சி பலத்தோடு இருந்தார். நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 28 வரைக்கும் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு கும்பராசியில் இருக்கிற சனியின் 10ஆம் பார்வையில் இந்த செவ்வாய் வராரு. இந்த செவ்வாயுடைய 4ஆம் பார்வை சனி பகவானுக்கு இருந்தது. இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உலக அளவில் குறிப்பாக இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரி சைடில் பாலஸ்தீனம் சம்மந்தப்பட்ட ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா குண்டு மழை பொழிந்து நிறைய பேர் உயிரிழப்பெல்லாம் ஏற்பட்டது. நம்ம ஊர்லேயும் நிறையா சங்கடங்கள், சண்டைகள், வழக்குகள் போன்ற விஷயங்கள்லாம் நடந்தது. இது எல்லாத்துக்கும் காரணம், அதாவது அரசு கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு சனி பாதிப்பு வரும்பொழுது தான். அதாவது செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், தண்டனை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த தண்டனையை தூண்டு விடுற கிரகம் யாருன்னு பார்த்தா சனி பகவான். அந்த சனி பகவானோட பார்வையில் செவ்வாய் வந்ததுனால தான் நவம்பர் 16 முதல் டிசம்பர் 28 பல பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா வார்த்தைகளால் பிரச்சனைகள், வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல், இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு நெருப்பு சம்பந்தப்பட்ட ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த மாற்றம் நிகழ்ந்து, ஒரு மாற்றம் நிகழ்ந்து அனைத்து விதமான மக்களுக்கும், அதாவது 12 ராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களுக்கும் அநேகமான அமோகமான வளர்ச்சியை தரக்கூடிய இடத்துக்கு இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்பட போகிறது. இந்த செவ்வாய் பயிற்சியில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கார். அந்த சுக்கிரனை விட்டு வெளியில் வர்றதுனால இந்த பெண்கள் தொடர்பான பாதிப்புகளும் குறையக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு விசேஷமான பலன், ஏன் வந்து நான் வந்து 2024 எல்லாருக்கும் ஆரம்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டால், இந்த 2024 ஆரம்பிக்கிறதுக்கு 2-3 நாள் முன்னாடி டிசம்பர் 28 2023 வருஷத்தில் செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து பயிற்சியாகி தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகும்போது சனி பார்வையை விட்டு விலகி குருவின் 9ஆம் பார்வையில் வராரு. இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, குரு மங்கள யோகம் ஏற்படுது குரு பார்வையில் செவ்வாய் வர்றதுனால. இதில் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னென்னா, செவ்வாய் பயிற்சி ஆகிறது குருவுடைய வீடான தனுசு ராசிக்கு. குரு ஏற்கனவே இருக்கிறது செவ்வாயின் வீடான மேஷ ராசியில். இதனால் வீடு பரிவர்த்தனை ஏற்படுகின்றது, ராசி பரிவர்த்தனை ஏற்படுகின்றது. இதனால் பல பேர்த்துக்கும் யோகத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இந்த டிசம்பர் 28லேருந்து பிப்ரவரி 5 2024 வருஷம், அதாவது 2024 பிப்ரவரி 5ஆம் தேதி வரை அனைத்து மக்களுக்கும் யோகத்தை தரும். அது என்னென்ன யோகம் நமக்கு கிடைக்க போகிறது, உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்குண்டான செவ்வாய் பெயர்ச்சியினால் வரக்கூடிய லாபத்தையும் யோகத்தையும் இப்பொழுது பார்ப்போம். மீன ராசி. அன்பார்ந்த மீனராசி நண்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்த பாக்கியாதிபதி செவ்வாய் சனி பார்வை விட்டு தசமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருந்தால் எங்களுக்கு நல்லது ஏன் நடக்கலை? அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் எங்களுக்கு கஷ்டம்தானே நடந்தது, பணப்பற்றாக்குறை, எல்லாருக்கிட்டையும் கெட்ட பெயர் ஏற்பட்டது ஏன் அப்படின்னு கேட்டால், விரைய சனியின் பார்வையில் செவ்வாய் இருந்தார். அதனால் தந்தையின் ஆரோக்கியத்தில் சங்கடம், உங்களின் ஆரோக்கியத்தில் சங்கடம், குழந்தை பாக்கிய பேறு ஏற்படுவதில் குழப்பம், அவமானம் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படுது. இது பத்தாதுன்னு உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் மனவேறு பிணக்கு ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் இருந்தது. இது எல்லாமே வர டிசம்பர் 28ஆம் தேதி, அதாவது 2023 வருடம் டிசம்பர் 27ஆம் தேதி ராத்திரி 11:30 உங்களுக்கு சாதகமான இடத்துக்கு செவ்வாய் வரப்போகிறாரு. வீடு மனை அமைவதற்குண்டான யோகம், வீடு மனை மாறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். தை மாதம் பிறந்தால் எங்களுக்கு கிரகப்பிரவேசம் வைக்க முடியுமா சார் அப்படின்னு கேட்குறவாளுக்கெல்லாம் மீனராசியில் பிறந்தவாளுக்கு பூமி தொடர்பான செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு கர்வம் தலைக்கேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம கொஞ்சம் அப்படி வசதியாக வளர்ந்துட்டுமா, அதனால் எல்லாரும் நம்மளை பார்த்தா பொறாமப்படுறா அப்படின்ட்டு உங்கள் மாமி கிட்ட சொல்லுவேன். உங்கள் மாமி அதை பற்றி கவலைப்பட மாட்டா. ஏன்னா உங்கள் மாமிக்கு தெரியும் உங்களுடைய சவரணம் என்னன்னு தெரியும். அதனால் உங்களை பற்றி உங்கள் மாமிக்கு தெரிஞ்சதுனால அவள்கிட்ட போயிட்டு நீங்கள் அதிகாரம்லாம் பண்ணாதீங்கோ. அந்த மாமியோட பேச்சை கேட்டுடுங்க. உங்கள் ஆற்று மாமி, உங்கள் ஆத்துக்காரியோட பேச்சை கேட்டு நடங்கோ, உங்களுக்கு நல்லது நடக்கும். வாழ்க்கை துணை விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் ஒரு சின்ன சறுக்கல் ஏற்படும். ஆனால் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. அது ஹாஸ்பிட்டல் போகணும், அட்மிட் ஆகணும், பிளட் ஏற்றணும், குளுக்கோஸ் ஏற்றணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. IVF ஏற்றணும், ஒன்றும் கிடையாது. போகிறேன்னு டாக்டர் செக்கப் பண்ணிட்டு ஒரு சின்ன மருந்து எழுதி கொடுப்பாரு, வீட்டுக்கு வந்துடலாம். அவ்வளோதான். உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக உங்கள் உடம்புல மறைவு ஸ்தானங்களில் இருந்த இன்ஃபெக்ஷன் விலகிறதுக்குண்டான நேரம் இது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த, அதாவது மீன ராசியில் பிறந்தவாளுக்கு பைல்ஸ் பிரச்சனை இருந்ததுன்னா மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வயிற்றில் அஜீரண கோளாறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பதவியில் மாற்றம், வீட்டுக்குள்ளே தான் பிரச்சனை. வெளியில் போனேன்னா உங்களை பிடிச்சிக்கிறதுக்கு ஆளே கிடையாது, உங்கள் பக்கத்தில் வரத்துக்கே ஆளே கிடையாது. உங்கள் பக்கத்தில் வந்து பேசணும்னு நினச்சாலே அவள் பயப்படுவா, அச்சோ எப்பேற்பட்ட மனுஷன், அச்சச்சோ அவரா இவர் அப்படிங்கிற மாதிரி உங்களை பார்த்து மரியாதையுடன் கலந்த பயத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். பூமி தொடர்பான தொழில் செய்கிறவாளுக்கெல்லாம் ஏகோபித்த வளர்ச்சி ஏற்பட்டு தன வரவை தரக்கூடிய மாதமாக இருக்கும். குடும்ப சொத்தை இழந்தவர்கள் மீண்டும் அந்த குடும்ப சொத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த ஜனவரி மாதம் டிசம்பர் 28லேருந்து பிப்ரவரி 5ஆம் தேதி 2024 வருஷம் இந்த 39 நாட்கள் மீனராசிக்கு மட்டும் இல்லை சார், இந்த 12 ராசியில் பிறந்தவாளுக்கும் உலகத்தில் இருக்கிறவாளுக்கு அனைத்து மக்களுக்கும் நல்ல விஷயத்தை தரக்கூடிய, நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடிய, மன நிம்மதியை தரக்கூடிய, அதாவது உலகத்தில் போர்கள் நடந்துருக்கு, அந்த போர்லாம் நிறைவுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். பேச்சுவார்த்தையின் மூலமாக, கையெழுத்து பிரதியின் மூலமாக நன்மைகள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இது மீனராசிக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் பிராயச்சித்தம், பரிகாரம், பிரார்த்தனை எதை பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால் முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்கள், முருகனை வழிபடுங்கள். பழனியம்பதியில் இருக்கும் முருகனை வழிபடுங்கள். பழனியில் மேலே இருக்கிற முருகன் மட்டும் இல்லை, பழனிக்கு கீழே ஒரு முருகன் இருக்கான். அதாவது பழனின்னு பேர் வந்து அந்த அறுபடை வீடுல இது மூன்றாம் படை வீடுன்னு சொல்லுவா பழனியை. ஆனால் பழனி அறுபடை வீட்டில் மூன்றாம் படை வீடு கிடையாது. பழனிக்கு கீழே மலைக்கு கீழே குழந்தை வேலாயுத சுவாமின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் அந்த குழந்தையாக இருக்கிறவர். மகாலட்சுமிக்கு, தேவேந்திரனுக்கு, பசுமாட்டுக்கு, இப்படி எல்லாத்துக்கும் முக்தியை அளித்த ஸ்தலம் அந்த குழந்தை வேலாயுத சுவாமி. அந்த குழந்தை வேலாயுத சுவாமியை பழனியம்பதியில் இருக்கும் குழந்தை வேலாயுத சுவாமியை வழிபடுவதன் மூலமாக பழனிக்கு போங்க, மேலே போங்க, முருகனை பாருங்க. ஆனால் கீழே இருக்கிற முருகனை வழிபட்டுட்டு தான் மேலே போகணும். கீழே வழிபடாமல் மேலே போனீங்கன்னா நம்மளும் ஆண்டியாக நிற்க வச்சிருவோம் அந்த முருகன். அதனால் கீழே இருக்கிற முருகனை வழிபட்டுட்டு போங்க. உங்களுக்கு எல்லா விதமான செல்வத்தையும் கொடுத்து ராஜ வாழ்க்கை வாழ்வதற்கு அந்த முருகப்பெருமான் வழி ஏற்படுத்தி கொடுப்பான். அதன் மூலமாக செவ்வாயினால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் உங்களை விட்டு அகன்று உங்களுக்கு நன்மைகள் வளர்ந்து உங்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தக்கூடிய வகையில் இருக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும், நீச்சம் இல்லாத இடத்துல இருக்கணும். அதாவது கடகராசியில் நீச்சம் அடையாமல் இருக்கணும். மகர ராசியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் மேலும் நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் மற்றும் உங்கள் பெயர் மற்றும் உங்கள் தந்தையின் பெயரை அடியேனின் வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பரை மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் பகிரப்படும். ஆடியோ மெசேஜை நான் உங்களுக்கு அனுப்புவேன். இந்த மெசேஜை உங்களுக்கு அனுப்புறதுக்கு, கன்சல்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கன்சல்டேஷன் சார்ஜ் பண்ணுவேன். அதுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக எம்மை தொடர்பு கொண்டு பேசலாம். நேரில் வரணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கு இந்த நம்பரில் இருக்கிற, இங்கே கீழே கொடுத்துருக்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட், ப்ரீ ஃபிக்ஸ்டு அப்பாயின்மெண்ட் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லிவிட்டு நீங்கள் நேரில் வந்து தனிப்பட்ட பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்கள் உங்களுக்கு நன்மைகளாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து முருகனின் அருள் கொண்டு உங்கள் அனைத்து விதமான சிக்கல்கள், வழக்குகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு அந்த முருகன் உங்களுக்கு குருவாக இருந்து வழிநடத்துவான் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.